அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரே இடத்துல மூன்று பல்லிகளை சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்பவே அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லி அப்படின்னு பார்க்கும்போது இதன் மேலே நாம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சகுனங்களாகட்டும் அல்லது அது அதன் மேலே நம்ம கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்பவே பாசிட்டிவாக தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பூஜை அறையில் மூன்று பள்ளிகளை நம்ம ஒன்றா பார்த்தோம் அப்படின்னா அது மிகவும் மங்களகரமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு நல்ல செய்திகள் அதனால் தேடி வருமா, சுபகாரியங்கள் கைகூடி வரும் என்றும் சொல்லப்படுது. கோவில்களில் இருக்கக்கூடிய தலவிருட்ச மரங்களில் பள்ளியை பார்த்தோம் அப்படின்னா தேவர்களையே பார்த்ததற்கு சமமாக சொல்கிறாங்க. அதே போல் நம்ம வீட்டில் நிலைவாசலில் நம்ம பள்ளிகளை பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உலக பிரசித்தி பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் இருக்கக்கூடிய கருவூரார் சன்னதியின் பின்புறம் ஒரு வேப்ப மரம் ஒன்று இருக்குங்க. இந்த கருவூரார் சன்னதியை சுற்றி வலம் வரக்கூடிய பக்தர்கள் கூட மரத்தில் பல்லி இருக்கா அப்படின்னு தான் பார்க்குறாங்களாம். மேல் நோக்கி அப்படி பார்த்தபடி நின்று பல்லியை கவனிச்சுட்டு தான் போகிறாங்க. அந்த மரத்தில் பல்லியை பார்த்தோம் அப்படின்னா தங்களால் நினைத்த காரியம் எல்லாம் கைகூடும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருந்து வருது. இந்த நாளுக்கு நாள் அந்த மரத்தில் பல்லியை பார்க்கறதுக்கான கூட்டமே அதிகரித்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா பார்த்துக்கோங்க. இப்படி இந்த பல்லிக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் என்ன இவ்வளவு தொடர்பு இருக்கு? கோவில்களில் தங்க பல்லி வைத்து கூட நம்ம பார்த்துருக்கோம். தங்கத்தால் செய்யப்பட்ட பல்லியாகட்டும், ஒரு சிலர் வீட்டு பூஜை அறையில கூட வெள்ளியால அந்த பல்லியினுடைய உருவத்தை செஞ்சு வச்சிருப்பாங்க. இதெல்லாம் உண்மையா? இது நம்ம வாழ்க்கையில இதனால நிறைய விஷயங்கள் மாற்றம் அடையுமா? இந்த நம்ம பேசிட்டு இருக்கும்போது பல்லி சத்தமிடுவதால என்ன விஷயம் மாறும், எந்த திசையில் சத்தமிட்டால் என்ன நடக்கும், இது போன்ற நிறைய விஷயங்கள் இன்னும் சுவாரஸ்யமானதாக வீடியோக்குள்ள நிறைய இருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதோடு உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் எப்படி தீர்க்கிறது அப்படின்னு நிறைய பேர் கஷ்டத்தில் இருப்பீங்க. அதற்கு வழிகாட்டுதலாக நமக்கு கடவுள் ஒரு விஷயத்த சொல்லுவார். அப்படி சொல்லக்கூடிய விஷயந்தாங்க வராகி அம்மன் ஜோதிட நிலையம். இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம சொல்லும்போது அதற்கு சரியான முறையில் ஆன்மீக முறையில் சரியான தீர்வு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் எதிர்மறையாக, அதாவது நம்ம வீட்டில் ஒரு கெட்ட சக்தி இருக்கா, நமக்கு யாராவது ஒரு கெட்டது நினச்சிருக்காங்களா, ஏதாவது நமக்கு எதிராக நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அவர்கள்கிட்ட பேசும்போது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுக்குறேன். நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றம் வரும்.
நாம பல்லிகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதாவது தஞ்சை பெரிய கோவிலில் கூட அந்த பல்லிகளை பார்க்கறதுக்காக மக்களுடைய கூட்டம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்தது. செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி, குறிப்பாக இந்த நான்கு தினங்களிலும் மாலை ஆறு மணிக்கு மேலே நம்மளுடைய வீட்டில் இந்த பல்லிகளுடைய சத்தம் கேட்குது அப்படின்னா கட்டாயமாக அதில் ஏதோ ஒரு செய்தி இருக்குது அப்படின்னு அர்த்தப்படுது. நல்ல நல்ல தேவதைகளோ அல்லது உங்களுடைய வீட்டுக்கு குலதெய்வமோ அல்லது முன்னோர்களோ அல்லது இஷ்ட தெய்வமோ வீடு தேடி வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு சொல்வதாகத்தான் சாஸ்திரங்கள் மூலமாக சொல்கிறாங்க. இது முன்னோர்களும் சொல்லக்கூடிய விஷயமா இருந்து வருது. நம்ம வீட்டில் உள்பகுதியில் பல்லியானது சத்தம் போட்டாலும் வெளிப்பகுதியில் பல்லியானது சத்தம் போட்டாலும் கூட குறிப்பிட்ட இந்த நான்கு தினத்தில் எந்த திசையில் இருந்து சத்தம் போடுதோ அப்படின்னு நம்ம முதல்ல கவனிக்கணும். சில நேரத்தில் சத்தம் போடக்கூடிய பல்லியானது நம்மளுடைய கண்ணுக்கு தெரியும், சில நேரங்களில் அது தெரியாது. இப்படி இருக்க எந்த திசையில இருந்து சத்தம் வருகிறது என்பதை நாம் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். அந்த சமயத்தில் சிறிதளவு பச்சரிசியில் மஞ்சள் மஞ்சள் தூளை கலந்து அச்சதை தயாரித்து பல்லி சத்தம் போடக்கூடிய அந்த திசையில நாம் சமர்ப்பணம் செய்யலாம். அதன் பிறகு இரு கைகளை கூப்பி கூப்பி மனதார நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கலாம். நமக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்களை நாம் சொல்லி வழிபாடு செய்யலாம். குடும்பத்தில் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனைகள் எல்லாமே நல்லபடியாக விரைவாக தீர வேண்டும் என்றும் நாம் வைக்கக்கூடிய பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேற வேண்டும் என்றும் முன்னோர்களுடைய கருத்துக்களை நாம் இப்படி வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அவையெல்லாம் தீர்க்கப்படுது. குறிப்பிட்ட இந்த நான்கு தினங்களில் அதுவும் மாலை ஆறு மணிக்கு மேலே சத்தம் போட்டால் அது நிச்சயமாக நல்ல தேவதைகளாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளி ரூபத்தில் எந்த கெட்ட சக்தியும் இருக்க முடியாது என்பது நம்மளுடைய சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லக்கூடிய விஷயங்கள். சில பேருடைய வீட்டில் எப்போதுமே பள்ளியானது இரவு பகல் பாராம எந்த கிழமை அப்படின்னு பார்க்காம சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். இது நமக்கு வரப்போ வரக்கூடிய பிரச்சனையை முன்கூட்டியே சொல்வதற்காக கூட இருக்கலாம். ஆனால் இதற்காக யாரும் அனாவசியமாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல தேவதைகள் நமக்கு சகுனங்களை முன்கூட்டியே தெரிவிப்பதா பள்ளி ரூபத்தில் இருக்கிறதாகவும் ஒரு சான்று இருக்கு. அதாவது நம்ம எச்சரிக்கை செய்து முன்கூட்டியே கவனமாக இருக்க சொல்கிறது இந்த பள்ளி சத்தம். அந்த சமயத்தில் நம்மளுடைய குடும்பத்திற்கு பிரச்சனைகள் எதுவும் பெரிதாக வரக்கூடாது என்று மனதார வேண்டிக் கொண்டாலே போதுமானது. எனவே முடிந்தவரை நம்மளுடைய முன்னோர்கள் கூறிய பள்ளி சகுனங்கள் எல்லாவற்றையும் நம்மால் கடைபிடிக்க முடியல என்றாலும் கூட குறிப்பிட்ட அந்த நான்கு தினத்தில் பள்ளி சத்தம் போடும் சமயங்களில் நம்மளுடைய வேண்டுதல்களை வைப்பது தான் நம்மளுக்கு நிறைவேற்றக்கூடியதாகவும் அல்லது அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாமளும் இது போல் வழிபாடுகளையோ அல்லது இது போன்ற விஷயங்களை கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக அது நமக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கிறது என்று தான் அர்த்தப்படுது.
குறிப்பிட்டு பல்லிகள் அப்படின்னு பார்க்கும்போது பூஜை அறையில் சத்தமிட்டா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம பூஜை அறையில் ஒரு பல்லியை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்மளுக்கு செல்வ வளத்தை ஏற்படுத்தக்கூடியது. பெரும்பாலும் நம்மளுடைய கண்ணில் படக்கூடிய பல்லியால் நமக்கு செல்வம் பெருகும் என்றே அர்த்தப்படுது. லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டில் குடியேறுகிறார் என்று தான் அர்த்தப்படுது. நம்மளுடைய வீட்டில் பல்லி இருந்தால் எப்போதுமே நம்மளுடைய வீட்டில் தானியங்களுக்கு குறைவில்லாமல் உணவு தானியங்கள் நிரம்பி இருக்கும் என்று சொல்லப்படுது. நம் வீட்டின் நுழைவாயிலில் ஒரு பல்லியை கண்டா நம்மளுடைய முன்னோர்களின் ஆசை நமக்கு கிடைக்கிறது, ஆஸ் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறது என்றும் அர்த்தப்படுது. நம்ம பித்ருக்கள் நம்ம வீட்டில் குடியேறி இருக்காங்க என்றும் அர்த்தப்படுது. அதே சமயம் என் நம்மளுடைய வீட்டில் நுழைவாயிலில் இருந்த பல்லியை பார்த்தோம் அப்படின்னா அது கெட்ட சகுனத்தினுடைய அடையாளமாக கூட பார்க்கலாம். கனவுல நாம் ஒரு பல்லியை பார்க்குறோம் அப்படின்னா அது நம்மளை துரத்துவது போல கனவு கண்டுச்சு கண்ண கனவு நம்ம காண்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக முன்ஜென்மத்தில் இருந்து முயற்சி செய்த ஒரு விஷயத்தை விரைவிலேயே நாம் அடைய போகிறோம் என்று அர்த்தப்படுது. ரெண்டு பல்லிகள் சத்தமிடுவது போல நம்ம க சண்டையிடுவது போல கனவு கண்டா கூட நம்ம வீட்டில் குடும்ப உறுப்பினர்களிடையே சண்டை ஏற்படும் என்று அர்த்தப்படுது. ஒரு பல்லி தரையில் ஊர்ந்து சென்றால் நிலநடுக்கம் ஏற்பட போகிறது என்று அர்த்தப்படுது. அட்சய திருதியை அன்னைக்கு பல்லியை நாம அவ்வளவு எளிதில் யாராலும் காண முடியாதான். இந்த அட்சய திருதியை அன்னைக்கு நாளில் நம்ம பல்லிகளை மனிதர்கள் யாருடைய கண்ணுக்கும் படாமல் ஒளிந்து கொள்ளுமா. இது வாஸ்து பகவான் கட்டளையிட்டு இருக்கிறதாகவும் சாஸ்திரங்கள் மூலமாக குறிப்பிடப்பட்டு சொல்லப்படுது. வாஸ்து பகவானுடைய கட்டளையை ஏற்று எல்லா பலிகளும் அட்சய திருதியை அன்னைக்கு யார் கண்ணுக்கும் தெரியாத இடங்கள்ல போய் ஒளிந்து கொள்ளுமா. இதனால நம்ம வீடுகளில் இருக்கிறவங்க பல்லியை அட்சய திருதியை அன்னைக்கு மட்டும் காண முடியாது எனவும் சொல்றாங்க. இதையும் தாண்டி நம்ம அட்சய திருதியை அன்று பல்லியை பார்த்தோம் அப்படின்னா ஏழேழு ஜென்ம பாவமும் நீங்கிவிடும் என்றும் ஒரு கருத்து இருக்கு. நம்மளை பிடித்திருக்கக்கூடிய எல்லா தரித்திரமும் விலகுமா. அன்று நாம பல்லியை கண்டா சகல சம்பத்துகளும் நமக்கு தேடி வருமா. அதை தொடர்ந்து வரக்கூடிய வாழ்க்கை நமக்கு மிகவும் சந்தோஷமாயிருக்கும். சாஸ்திரத்தின்படி அது மங்களகரமானதாக கருதப்படுது. தீபாவளி பண்டிகை அன்னைக்கு இரவுல நம்மளுடைய வீட்டில் நம்ம பல்லியை பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப மிகவும் அரு நல்ல ஒரு அறிகுறியை சொல்ல வந்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தப்படுது. அது நம்மளுடைய வீட்டிற்கு லக்ஷ்மி தேவி வருவதை காட்டுகிறது என்றும் நம்பப்படுது. அதுபோல் நீங்கள் வெளியில் இருந்து நம்மளுடைய வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது ஒரு பல்லியை பார்க்குறோம் அப்படின்னா அது நம்மளுடைய முன்னோர்கள் நம்மை ஆசீர்வாதம் செய்வதற்காக தோன்றியிருக்காங்க என்று சொல்கிறாங்க. எந்த நேரத்திலும் நம்ம வீட்டில் ஒரு பல்லி இறந்து கிடக்கிறத நம்ம காணவே கூடாதான். அது கெட்ட சகுனமாகவே கருதப்படுதுங்க. அதனால் நீங்கள் அதை கவனமாக பார்க்கறது நல்லது. பல்லிகளுக்கிடையே ஏற்படக்கூடிய சண்டை நம்மளுடைய வீட்டில் உள்ளவங்க மற்றும் பிடித்தவர்களுடைய ஒற்றுமையை காட்டுகிறது என்று சொல்லப்படுது. காரணம் இல்லாமல் நம்மளுடைய வீட்டில் சண்டை தொடங்க போவதையும் கூறுவதாகவும் சொல்கிறாங்க. நம்மளுடைய வீட்டு தரையில் தொடர்ந்து பல்லி நடமாடுவதை நம்ம கண்டா ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு அல்லது பிரச்சனை நமக்கு ஏற்பட போகிறது என்று சொல்லப்படுது. நம்மளுடைய மனதில் ஒரு நல்ல காரியத்தை நினைத்து கொண்டிருக்கும் போது முன்னோர் ஒரு பல்லி ஒரு பல்லி தோன்றினா அதற்கு முன்னர் நமக்கு பல்லி தோன்றுச்சு அப்படின்னா அது நல்ல காரியம் சிறப்பாக முடியும் என்றும் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இப்படி பல்லியை பற்றி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. இன்னும் நிறைய தகவல்கள் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வர இருக்குது. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.